ஜோசியம் பார்த்துட்டு வந்த எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க வரும்போது சாரா வெளியில் கிளம்பிக்கிட்டு இருந்தா. எங்கே போகிற சாரா? மல்லிகா கேட்க, கொஞ்சம் ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கு, ஷாப்பிங் போகிறோம்மா. நீ கொஞ்சம் உள்ளே வா. எதுக்குமா? சொல்கிறேன் வா. சாரா உள்ளே வர, இங்கே பாரு சாரா, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது, முக்கியமாக தனியாக போகவே கூடாது. மா என்னம்மா சொல்கிற? நான் நிஜமாக தான் சொல்கிறேன், நீ தனியாக எங்கேயும் போக வேணாம். அந்த ஜோசியர் நீயும் நிறுவும் தான் இருக்கிறதுலே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. தேவையில்லாமல் நீ எந்த பிரச்சனையும் பண்ணி வைக்காத. அம்மா நான் என்னம்மா பண்ணேன்? அதுக்காக ட்ரெஸ் எடுக்காமல் எடுக்க முடியுமா? உனக்கு ஏதாவது வேணும்னா கல்யாண ஷாப்பிங் பண்ணும்போது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப அவசரம்னா நானும் வரேன். நீ என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறம்மா, இதெல்லாம் சரியில்லை. சரி நீயும் வா போகலாம். ரெண்டு பேரும் ஷாப்பிங் போனாங்க. போயிட்டு திரும்பி வர ஈவினிங் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அபி மற்றவங்க எல்லாம் வந்திருக்க. கௌதம் வந்ததும் கேட்ட முதல் கேள்வி, என்னம்மா போன விஷயம் என்ன ஆச்சு? எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது கௌதம். அபி நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, வந்து நிரஞ்சன் வீட்டுக்கு நவீன் வீட்டுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடு. ரெண்டு பேரும் முகம் கழுவிட்டு கீழே வாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆனதும் எல்லாரும் டைனிங் டேபிளில் உட்காந்தாங்க. கூடவே சங்கர், விஜி, ஆர்த்தி, சாரா எல்லாருமே இருந்தாங்க. ஜோசியர் சொன்னதை அப்படியே சொன்னாங்க ஈஸ்வரி. இருக்கிறதுலேயே நிரு சாரா ரெண்டு பேரும் தான் ரொம்ப நல்லா இருப்பாங்களாம். அப்படியா? இங்கே பாருங்க, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. விநாயகர் சதுர்த்தி, நிவி பிறந்த நாள் ரெண்டுமே வருது. மொத்தம் நீங்கள் 4 பொண்ணுங்க இருக்கீங்க. நாளைக்கு யாரும் எங்கேயும் போகக்கூடாது. 2 பேர் விநாயகர் சதுர்த்தி வேலை, 2 பேர் பிறந்த நாள் வேலையை பார்க்கணும். யார் யார் என்னென்ன செய்ய போகிறீங்க? அம்மா எனக்கு எந்த வேலையும் தெரியாது விஜி சொல்ல. அப்படி சொல்லக்கூடாது விஜி, உனக்கும் கல்யாணம் ஆக போகுது, நீயும் பொறுப்பாக இருக்கணும். சாரா, ஆர்த்தி, நீங்கள் 2 பேரும் விநாயகர் சதுர்த்தி வேலையை பாருங்கள். அபி, விஜி, நீங்கள் 2 பேரும் நிவி பிறந்த நாள் வேலையை பாருங்கள். வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுலேருந்து மற்ற எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்யணும். இதை பாருங்கள், இதில் யாருக்கும் யார் கூடவும் போட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செய்யணும். என்னம்மா ஏதோ காம்படிஷன் மாதிரி இருக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கௌதம், இது வரைக்கும் எல்லாமே சின்ன பிள்ளைங்களா இருந்துட்டாங்க, எந்த பொறுப்பும் கிடையாது. இப்போ எல்லாருக்குமே கல்யாணம் ஆக போகுது, குடும்ப பொறுப்பு தன்னால் வரணும். பொண்ணுங்களுக்கு அந்த பொறுப்பு தன்னால் வந்துடும். நீ வேணா பாரு, நாளைக்கு 4 பேரும் சூப்பராக எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே விஜி அபி கையை பிடிச்சிக்கிட்டா. அண்ணி, எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். நீ கவலைப்படாத விஜி, சூப்பராக பண்ணிடலாம். இந்த பக்கம் சாராவும், ஆர்த்தி நம்ம கலக்கிறோம். சரி சாரா. ஆர்த்தி, இனிமே சாராவை நீ வா போன்னு கூப்பிடாத. வேற எப்படி அத்தை கூப்பிடுறது? அக்கான்னு கூப்பிடு. அப்போ நான் எப்படி கூப்பிடணும்? நீ அபி, ஆர்த்தி, சாரா 3 பேரையுமே அண்ணின்னு கூப்பிடணும். ஐ, எனக்கு 3 அண்ணி என்றாள் விஜி. சரி, நேரமாக சாப்பிட்டு போய் படுங்க, நாளைக்கு எல்லாருக்கும் நிறைய வேலை இருக்குது. சாப்பிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போக அபி மட்டும், அத்தை நிரஞ்சனோட அம்மா நம்பர் கொடுங்களேன். கௌதம் கிட்ட இருக்கும் பாரு. கௌதம், முதல்ல நீ அவங்கக்கிட்ட பேசிட்டு அப்புறமா அபிக்கிட்ட கொடு. சரிங்கம்மா. கௌதம் பார்வதிக்கு கால் பண்ணான். முதல் ரிங்கிலேயே பார்வதி எடுக்க, மா நான் கௌதம் பேசுகிறேன். சொல்லுப்பா, போன விஷயம் என்ன ஆச்சு? எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதும்மா. பேர் பொருத்தம் அமோகமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்ப்பா. என் மருமக பக்கத்தில் இருக்கிறாளா? இல்லைம்மா, அவள் தூங்க போயிட்டா. இதோ ஒரு நிமிஷம், அபி பேசுகிறா. அம்மா, நான் அபி பேசுகிறேன். 27ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே நிவிக்கு பிறந்த நாள் பார்ட்டி. அன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுங்க. அன்னைக்கே எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிடலாமா. இதோ ஒரு நிமிஷம் அத்தைக்கிட்ட கொடுக்குறேன். பார்வதி அம்மா, நான் தான் ஈஸ்வரி பேசுகிறேன். பேர் பொருத்தம் 2 பேருக்கும் அமோகமாக இருக்குது. 2 பேரும் சீரும் சிறப்புமாக இருப்பாங்களாம். அப்படியா? எனக்கு இதை விட வேறு என்னம்மா வேணும்? எனக்கு இப்போவே என் மருமகளை பார்க்கணும் போல் இருக்குது. தாராளமாக வாங்க. விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன். கண்டிப்பாம்மா. சரி, வச்சிடுறேன். அபி, அடுத்தது நவீன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணு. அபி ஐஷுக்கு கால் பண்ணான். ஐஷு, ஒரு நிமிஷம், அத்தை பேசணும்னு சொன்னாங்க. குடு அபி. அம்மா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? கன்சீவாக இருக்கேன்னு அபி சொன்னா. இப்போ உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கேம்மா. அப்புறம் பேர் பொருத்தம் பார்த்துட்டோம். வர 27ஆம் தேதி நிவியோட பிறந்த நாள் இல்லையா? சாயந்தரம் 6 to 7:30 சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்துடுங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசணுமே.
அம்மா புது நம்பர் வந்தால் எடுக்க மாட்டாங்கம்மா, அதனால் நானே சொல்லிக்கிறேன். சரி, உங்கள் மாமனார் மாமியார்கிட்டையும் சொல்லி கூட்டிக்கிட்டு வந்துரு. சரிங்கம்மா. சரி, வச்சிட்றேன். சரி அபி, எல்லாருக்கும் சொல்லியாச்சு. நாளைக்கு ஆக வேண்டிய வேலையை நீ தான் முன்னாடி இருந்து பொறுப்பாக பார்க்கணும். நான் பார்த்துக்கிறேன் அத்தை. சரி போய் தூங்கு, டைம் ஆகுது. மறுநாள் பொழுது அழகாக விடிஞ்சுது. கௌதமும் சங்கரும் ஆஃபீஸ் கிளம்பி போக அபிக்கு காலையிலேருந்தே வேலை சரியாக இருந்துச்சு. அபி 3 பேர்கிட்டையும், இங்கே பாருங்கள், தனித்தனியாக பண்ணால் சரியாக வராது, அதனால் முதல்ல விநாயகர் சதுர்த்தி வேலையை முடிச்சிடலாம். வாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணாங்க. அபி ஒன்று ஒன்றா சொல்ல மற்ற 3 பேரும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. வீடே கோவில் மாதிரி இருந்துச்சு. அடுத்தது மாடியில் இருக்கிற பெரிய ஹாலை நிவியோட பர்த்டேக்காக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன் எல்லாம் முடியும் போது சரியாக மணி 3. அபியோட பொறுமை நிதானம் எல்லாத்தையும் மல்லிகா பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன நினச்சாங்களோ அங்கேருந்து அபிக்கிட்ட வந்தவங்க அவ தலையில் கை வச்சு, நீ நல்லா இருப்பம்மா, உன்னோட நல்ல மனசுக்கு நீ உண்மையிலே நல்லா இருப்ப. நான் ஏதாவது உன் மனசு நோகிற மாதிரி நடந்திருந்தா என்னை மன்னிச்சிரு. என்னம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? இல்லை அபி, உன்னை மாதிரி நல்ல குணம் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஈஸ்வரிக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நீ நல்லபடியாக பார்த்துக்குவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நீ நல்லா இருப்ப, நான் மனசார சொல்கிறேன். இந்த 3 பேரையும் உன் கூட பிறந்த தங்கச்சிங்களாக நினச்சிக்கோ. இவங்களோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. அபிக்கு தன்னோட காதையே நம்ப முடியல. கடவுளே, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். நிச்சயமாக இவங்களை நான் பார்த்துக்கிறேம்மா. சாயந்தரம் 5 மணி இருக்கும். நிவி அழுதுகிட்டே இருந்தான். ஈஸ்வரி அபி கூட வந்து டெக்கரேஷன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிவி அழுதுகிட்டே இருக்கவே, அக்கா நிவியை கொடுங்க, நான் பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாட வைக்கிறேன். ஆர்த்தி இரு, நானும் வரேன். சாராவும் கூட போனான். ஏய் விஜி, நீ வரியாடி? நான் வரல, எனக்கு டயர்டாக இருக்குது, நீங்கள் போங்க. ஆர்த்தியும் சாராவும் நிவியை தூக்கிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போனாங்க. போனவங்க போனவங்க தான். வேலை பிஸியில் அபியும் இதை கவனிக்கலை. டெக்கரேஷன்லாம் அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. 8 மணி போல் கௌதமும் சங்கரும் வந்தாங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்த 2 பேரும் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்து, சரி மற்ற 3 பேரும் எங்கே? விஜி அவ ரூமில் இருக்கா. அப்போ தான் அபிக்கு ஞாபகமே வந்துச்சு, பார்க்குக்கு போனவங்க இன்னும் வரலையா?
வேகமாக போய் சாரா ஆர்த்தி ரெண்டு பேர் ரூம்லேயும் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் இன்னும் வரல. என்ன அபி? சாராவும் ஆர்த்தியும் ஒரு 5:30 மணி இருக்கும் நிவியை தூக்கிக்கிட்டு பார்க்குக்கு போனாங்க, இன்னும் வரல. என்ன அபி சொல்கிற? மணி 8 ஆகுது. டேய் சங்கர், சாரா ஆர்த்தி ரெண்டு பேரும் தோட்டத்தில் இருக்காங்களா போய் பாரு. தோட்டம் மாடி எல்லா இடத்துலையும் தேடினாங்க, எங்கேயும் இல்லாமல் போகவே ரெண்டு பேரோட மொபைலுக்கும் கால் பண்ணு, ஃபோன் சுவிட்ச் ஆஃப். கௌதமுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத பயம்.